Sun Astro TV நேயர்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு ஜாதகத்தில் சந்திரனும் ராகுவும் ஒன்றா இருந்தால் ரொம்ப கஷ்டமா சார்? அப்படிப்பட்ட ஒரு ஜாதகருக்கு சந்திர தசையோ அல்லது ராகு தசையோ வந்தால் எப்படி சார் இருக்கும்? பொதுவாகவே ராகு தசையை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். என் பையனுக்கு ராகு தசை வந்தது ஒரு 13 வயசில் துவங்கிச்சு. அவன் அவ்வளோ பிரில்லியண்ட்டு, கெட்டிக்காரன், அவனை ரொம்ப நம்பி வளர்த்தோம் நாங்கள். ஆனால் அவன் படிப்பு நிறைவேறாமல் போச்சு, அவனுக்கு மனசு சரியில்லாமல் போச்சு, அவன் ரொம்பவே சிரமப்பட்டுட்டான். இப்படி என்று சொல்லுகிற மக்கள் நிறைய பேர் உண்டு. இந்த ராகுதசை என்பது எங்கோ சில இடங்களில் சில பேர்களுக்கு நல்லதை செஞ்சுட்டு போகுமே தவிர அதுக்கு நிறைய காம்பினேஷன்ஸ் காரமாக இருக்கும். பொத்தாம் பொதுவாக பார்க்குற போது இந்த ராகுதசை என்று சொல்லக்கூடியது பொதுவாகவே ஒரு மனநிலைகளில், உடல்நிலைகளில், சிந்தனைகளில் அந்த வேகமாக இயங்குகிற சக்தியை முடக்குவதில் இப்படிங்கிறதுல நிறைய ராகுதசை புகுந்து விளையாடும். அதுலேயும் குறிப்பாக இந்த ராகுதசை என்பது சந்திரனோடையும் சேர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு ஒரு பையன் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்து இந்த சந்திரன் ராகுவும் ஒரே வீட்டில் இருந்தால் அந்த பையன் பிறந்த போதே சந்திர தசையில் பிறந்திருப்பார். சந்திரனும் ராகுவும் ஒரு வீட்டில். அப்போ அந்த சந்திரன் ராகு காம்பினேஷன் அந்த பையனை உடலால் ரொம்ப படுத்தி எடுக்கும். இந்த அஸ்த நட்சத்திரம் ஒரு குறிப்பிட்ட ஒரு 5-6 வயசு வரைக்கும் அந்த சந்திர தசை நடக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த சந்திர தசை முடிகிற வரைக்கும் அலர்ஜி வந்துடும், சளி வந்துடும், எப்போ பார்த்தாலும் டாக்டரை பார்க்குற மாதிரியே இருக்கும், ஸ்கின் அலர்ஜி வந்துடும். இப்படி என்று ஏனென்றால் அந்த பையன் 6-7 வயதுகள் என்பது மனோரீதியாக மிகப்பெரிய ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய தருணமான வயதுகள் இல்லை. அதனால அந்த உடம்பால வரக்கூடிய வீரியத்தை குறைச்சி சாப்பிட மாட்டான், இல்லை நிறைய சாப்பிடுவான், உடம்புல ஒட்டாது. இப்படிப்பட்ட பெற்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதிரி ஜாதகத்தை பெத்தெடுத்துக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. இதே காம்பினேஷன் ஒரு இந்த பையனுக்கு சந்திர தசை முடிஞ்சு செவ்வாய் தசை ஒரு 14 வயதுல முடிஞ்சு இந்த 14 துவங்குகிற இந்த ராகு தசை ஒரு 18 ஆண்டுகள் 32 வயதுகள் வரைக்கும் நடக்கின்ற பட்சத்துல அந்த பையனுடைய அறிவு, திறமை, ஆற்றல், கெட்டிக்காரத்தனம், படிப்பு இப்படிப்பட்ட எத்தனை விதமான ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கு அறிகுறியாக அந்த பையனிடம் சரக்கு இருக்குதோ இவைகளெல்லாம் வீணா போன மாதிரி. சில பேர் தெரியாதனமா இந்த மாதிரி பசங்களை ஹாஸ்டலில் கொண்டு விட்டுருவாங்க. அது இன்னும் அதிக பாதகத்தை ஏற்படுத்திடும். போன இடத்துல நல்ல டீச்சர் செட் ஆக மாட்டாங்க. அவனோ ஒரு சின்ன பையன், அந்த பையன் எங்க போய் என்ன பண்ணி யாருக்கிட்ட என்ன குறைய சொல்ல போறான்னு தெரியல. இப்படி ஒரு அமுக்கமான ஒரு அழுத்தமான மனநிலைகளை மனதில் வளர்த்து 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 ஒரு குறிப்பிட்ட வயது வருகிற போது நீ என்ன பெரிய அப்படிங்கிற மாதிரி பெற்றோர்களை எதிர்த்து பேசுகின்ற வயதுகள் வருகின்ற போது உண்மையாகவே அந்த குடும்பத்தில் அந்த பிள்ளை எதிர்வினை ஆற்றுகின்ற செய்திகளை எல்லாம் பார்க்க முடியும்.
இதை பார்த்து பயப்படுறதை விட்டுட்டு இந்த சந்திரன் ராகு காம்பினேஷன்ல இருந்து அந்த குழந்தைக்கு வாலிப வயதில் ராகு திசை வருமானால், அல்லது கல்யாணமாகிற வயதுல, ஒரு வீடு வாங்குற வயதுல வாழ்க்கையை நான் இதை செய்தேன் என்று சொல்லுகின்ற அந்த மாதிரி பருவ வயதுகளில் ராகு திசை வந்ததுன்னா அது நிறைய கஷ்டங்களை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாகத்தான் ஒவ்வொரு செய்திகளையும் நான் பின்பற்றி நடக்கணும் அப்படிங்கிறத சற்று புரிந்து கொள்ளணும். இதே இந்த சந்திரன் ராகு ரெண்டு பேரும் சேர்ந்து குரு பார்வையில் இருந்தாங்கன்னா, உதாரணத்துக்கு குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தின்னு இருக்குல்ல, கன்னியா ராசியில சந்திரனும் ராகு இருக்கிறதா எடுத்துக்குவோம். இல்லை விருச்சக ராசியில போய் சந்திரனும் ராகு இருக்குன்னு எடுத்துக்குவோம். இதை குரு பகவான் பார்க்கிறார் அப்படின்னா ஒன்று அவர் மீனத்திலிருந்து பார்ப்பார், இல்லாட்ட கடகத்திலிருந்து பார்ப்பார். அப்ப குரு பார்க்க கோடி பாவ நிவர்த்தி என்பதுல ஒரு நன்மை எப்படி கிடைக்கும்னு கேட்டீங்கன்னா, இந்த ராகு தசை முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் பின்னாடியே அவருக்கு குரு தசை வரும். அப்ப இந்த நான் முதல்ல சொன்ன கணக்கை வச்சுக்குவோமே, சந்திரன் ஒரு 6-7 வயது, செவ்வாய் 7 வயது, 14, 18 வருடம் இந்த ராகு மகாதசை 32. இந்த 32 வயதுகளுக்கு பின்னாடி வரக்கூடிய 48 வருடம் இந்த ராகு தசை முடிஞ்ச உடனே வியாழ தசை என்பது மிக மிக சிறப்பானது ஒரு வாழ்க்கையை அந்த பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கும். அப்போ அந்த வியாழ பகவான் நீங்கள் பிறந்த லக்னத்திற்கு யோகாதிபதியாக இருந்து விட்டார் என்றால், இந்த பையன் இதுவரைக்கும் பட்டதெல்லாம் ஒரு ட்ரைனிங் சென்டர்ல கத்துக்கிட்ட மாதிரி நினைச்சுக்கிட்டு இதுக்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டத்துல மிகப்பெரிய சாதனைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளுக்கு வந்துருவார். அதனாலதான் சொல்றது என்னன்னு கேட்டா, இந்த ராகு தசையும் சந்திர தசையும் கடந்து வருகிற போதுதான் இந்த சிக்கல்கள் உண்டு. சரிங்க, சந்திரனும் ராகுவும் ஒன்னா இல்லை, இந்த பையனுக்கு ராகு தசை வருது. பொதுவாக ஒரு 20 வயசுல ராகு தசை ஸ்டார்ட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நீங்க எந்த லக்னத்தில் இருந்தாலும் பரவாயில்லை, இந்த ராகு பகவான் சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திரத்தில் உட்கார்வது, செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் உட்கார்வது, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் அமர்வது, இப்படிப்பட்ட சூரியனுடைய நட்சத்திரத்தில் உட்கார்றது, இப்படிப்பட்ட அமைப்புகளோடு கூடிய ஒரு ராகு திசை துவங்குமானால் அந்தந்த நட்சத்திர சாராதிபதிகள் என்ன பொறுப்பேற்கிறார்களோ அவர்களுடைய தாத்பரியம் சம்பந்தப்பட்ட பலன்களை பூரா அடிச்சு நொறுக்கும். உதாரணத்துக்கு சூரியனுடைய நட்சத்திர சாரத்துல ராகு தசை வந்து ஒரு 30-35 வயசுல இந்த ராகு தசை நடந்துகிட்டு இருக்குதுன்னா, அரசாங்க பதவிகள் இருக்கக்கூடியவங்க ஏதாவது கம்ப்ளைண்ட்டுக்கு உள்ளாகிறது, ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு போறது, ஏண்டா இந்த வேலைக்கு வந்தோங்கிற மாதிரி நினைக்கிறது, இப்படிப்பட்ட தன்மைகளை கொடுத்துரும். இதே சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்திருந்தால் அதே மாதிரி உடல் நலத்தில் பிணிப்பீடைகளை கொடுக்கிறது, மனபாதிப்புகளை கொடுக்கிறது, இப்படிப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும். இதே செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் போக்குவரத்துக்கள்ல பிரச்சனைகள் வரும், செய்கின்ற தொழில்களில் பிரச்சனை வரும், இப்படிப்பட்ட துன்பங்களை கொடுக்கும். ஆக எப்படி பார்த்தாலும் இந்த ராகு தசை என்பதை நீங்கள் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ராகு என்று சொல்லக்கூடிய கிரகம், நீங்கள் ஒரு இடத்துல நிற்கிறீங்க, உங்களுக்கு கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் சுற்றிலும் ஒரே இருட்டாக இருந்தால் நீங்கள் என்ன அதுல தேட முடியும்? எதை நீங்கள் பார்க்க முடியும்? எதை இன்னது இது என்று உணர்ந்து கொள்ள முடியும்? முடியாதல்லவா? இப்படிப்பட்ட ஒரு பேதலிப்பை முக்கால்வாசி ராகு தசை செஞ்சே தீரும்.
கேது திசை என்பது ஒரு புள்ளி என்று எடுத்துக்கொண்டால், ராகு திசை என்பது ஒரு பிரம்மாண்டம். ஆக அந்த பிரம்மாண்ட நாயகனாக இருக்கக்கூடிய ராகுவே எதிராளியாக வருகின்ற போது ஒரு பிரம்மாண்டமா உங்களுக்கு ஒரு இருட்டை கொடுத்து, முடிஞ்சா இதுல இருந்து வெளியில வா பார்ப்போம், சக்கர வியோகம் பண்ற மாதிரி தான் உள்ள கொண்டி விட்டுட்டு வெளியில வந்துரு நீ கெட்டிக்காரன் அப்படிங்கிற மாதிரி சோதனைகளை கொடுக்கும், வேதனைகளை கொடுக்கும். ஆனால் இதில் நிறைய பட்டு அனுபவித்து நீங்கள் ஒரு மாதிரியா பக்குவப்படுவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஆனால் ராகு தசை நடக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் ராகு தசை நடைபெற்று கொண்டிருந்தால் ஏற்படுகின்ற சோதனைகளை பார்த்து அஞ்ச வேண்டாம். நடக்கின்ற செய்திகளை பார்த்து, முன்னாடி நடக்கின்ற விடயங்களை பார்த்து பயம் கொள்ள வேண்டாம். இந்த பொழுதும் கடந்து போகும் என்று துணிச்சலா நீங்கள் கடப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். இது ஒரு மாபெரும் பாடம் எடுத்த பகுதியாக இருக்கும். ஆனால் நிச்சயம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த சந்திரன் ராகு காம்பினேஷன், செவ்வாய் ராகு காம்பினேஷன், இப்படிப்பட்ட காம்பினேஷன் எல்லாமே ஓரளவுக்கு துன்பத்தை கொடுக்கும், சொல்லி கொடுக்கும். ஆனால் அது ஏதோ ஒரு காலத்திற்கு உங்களுக்கு பாடமாக அமையும். இப்படி நினைத்து கொண்டு கடக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நேர்களே, மீண்டும் இதே போல ஒரு நல்ல செய்தியோடு சந்திப்போம். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.